வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Paradeep Phosphates. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி அறுபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தொண்ணூத்தெட்டு பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, debt to equity beyond tolerance one point one இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் கிட்டக்க இவங்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம ஸ்ட்ரென்த் பார்க்கும்போது ஒரு மாடரேட் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஃபோர்டீன் பர்சன்ட் பதினாலு புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அப்படி பதினாலு பர்சன்ட் க்ரோத் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஹை எஸ்டிமேஷனுங்கிறது ஏழு புள்ளி எட்டாவும், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஏழு புள்ளி ஏழாவும், லோ எஸ்டிமேஷனும் ஏழு புள்ளி ஏழாவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இது Q four result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. மேபி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் இவங்களுக்கு பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் பதினஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதினாலு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பத்தொம்போது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது மாடரேட்டாக தான் இருக்குது. ஓ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒம்பது இருக்குது, எபிட் மார்ஜினும் ஒம்பது புள்ளி எண்பத்தி ஒன்று இருக்குது, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது. ஸோ இப்போ அது ரெண்டுத்தையும் ஆப்ரேட்டிங் அண்ட் எபிடா பார்க்கும்போது ஒரு மாடரேட் மாடரேட்லி ஹையாக இருக்குது. பட் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. அதே சமயத்தில் இந்த சைடு இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, சாரி இபிஎஸ் ஆனுவலைஸ்டு இபிஎஸ் பார்க்கும்போது ஆறு புள்ளி எட்டுன்னு வந்திருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு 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 புள்ளி ஆறு வந்து கூட எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட், இந்த இன்க்ரீசிங் ட்ரெண்ட் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது சப்சிக்வெண்ட்டாக மேலே அடுத்த கட்டத்துக்கு இதோடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுநூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவன்யூ ஐம்பத்தஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது அதே சமயத்தில் ஒரு அறுநூறு கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு கோடி ரூபா, ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட டிடிஎம் ரெண்டுங்கிற லெவலில் அப்படியே இருக்கு. போன தடவை போன குவார்டர்லையும் ரெண்டு இருக்கு, இந்த குவார்டர்லையும் ரெண்டுன்னு இருந்திருக்கு.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆறு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் ஒரு ரூபா எழுபது பைசா கூட இருக்கு. அப்ப இவன் இபிஎஸ் ஓட டிடிஎம், அதாவது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே அவங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜீரோ புள்ளி ஒன்று அது எக்ஸிட் ஆக போகுது. அப்போ இவன் பாசிட்டிவாவே இவன் ஒன்று ஒன்று பாசிட்டிவாவே எடுத்தாலே அது ஒரு அதுவே வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய இது இருக்கும், ஆவரேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறது, ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கிடைக்கும், இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து ஒரு புரிதல்கள் எடுத்துக்குவோம். இவன்ட்ட என்ன பேட்டர்ன் இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மார்ச் எடுத்ததை காட்டிலும் ஜூன் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மார்ச் எடுத்ததை காட்டிலும் ஜூன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கிறான். ஆனா அந்த பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒர்க் ஆகல. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ட் இருபத்தி நாலு பேட்டர்னை பார்க்கும்போது மார்ச்சை காட்டிலும் ஜூன் மாதம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறான் அப்படிங்கிறது வருது. இந்த தடவை கண்டினியூ அதே இதே பேட்டர்ன் ஃபாலோ ஆக போதா இல்லாட்டி பிரீச் ஆக போதா அப்படின்னு பார்க்கணும். பிரீச் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபாலோ ஆச்சு இதே பேட்டர்ன் அப்படியே திருப்பி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தி ஏழு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி சாரி புள்ளி இல்லை ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இங்கே நம்ம வந்து எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அஞ்சு குவார்டர் அப்படியே பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிருக்காங்க. சிக்னிஃபிகண்டா அவன் என்ன பண்ணி வச்சிருக்காங்கனாக்க ஜூன் போன மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே சிக்னிஃபிகண்டா ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு ரெண்டு புள்ளி மூணு அப்படின்னு சொல்லிட்டு இவன் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான். அதே மாதிரி இந்த தடவை எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா மூணு புள்ளி முப்பத்தி அஞ்சு போன குவார்டர்ல இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இந்த குவார்டர்ல ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழுன்னு ஹெவியா தான் இன்னும் போட்டிருக்கிறான், அவனும் ஹெவியா தான் போட்டிருக்கிறாங்கிறத நம்ம வந்து கருத்துல எடுத்துக்கிறோம். இவனுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஐம்பது, ஃபேர் பிரைஸ் எண்பத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் நூற்றி அறுபது, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்று. இப்போ இவன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கடந்து தான் நிற்கிறான். ஆல்ரெடி இவனுடைய ப்ரீவியஸ் ஹை நம்ம பார்க்கும்போது ஒன் எயிட்டி த்ரீ இருக்குது. அதனால அவன் கிட்டத்தட்ட டூ கிட்டக்க வந்துட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ கரெக்ஷன் எடுத்தாருனாக்க ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து சப்போஸ் சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா அதோடைய ப்ரைஸ் வந்து eighty eight into one point five போட்டோம்னா ஒன் தேர்ட்டி டூ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போர்ட் எடுக்கலாம். இது ஒரு இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி மாத்திரம்தான். அது கீழே உடச்சு வந்தான்னா எயிட்டி எயிட் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த குவார்டர் அதுக்குள்ளே ஆக்சுவல் ரிசல்ட் வந்துருச்சுனாக்க இது புக் வேல்யூ அண்டு இபிஎஸ் எல்லாம் மாறும்போது இதோடைய ஃபேர் ப்ரைஸ் மாறினாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இப்போ இவன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் நோக்கி அவன் பயணமாகறான்னு வச்சுக்கோமே, மேலே அப்சைட் போகிறான் அப்படின்னு சொன்னால் eighty eight into two point ஃபைவ்னாக்க இரநூத்தி இருபது. இது fair price current price ratio மாத்திரமே வச்சு நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் அசம்ஷன்ஸை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் ஓட டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆறு புள்ளி ஒம்போதுன்னு நமக்கு வந்திருக்கு. அவனுக்கு அங்கே ஆறு புள்ளி எட்டு அவன் காமிச்சா நமக்கு ஆறு புள்ளி ஒம்பது வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த ஆறு புள்ளி ஒம்போதுங்கிறத வந்து நம்ம வந்து இது பண்ணும்போது ஆவரேஜ் எடுக்கும்போது ஒன்று புள்ளி எழுபத்தி மூணுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து ரெண்டு இடத்துல கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் உடையும் கியூ ஃபோரோடையும் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு. இது எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட எவ்வளோ மடங்கு போயிருக்கு, பத்து மடங்குக்கு மேலேயே போயிருச்சு, பத்து பதினேழு மடங்குக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகுது. அதனால தான் இது நல்ல ஒரு ஒரு நல்ல ஷோ அப்சைட் மூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஆனால் இது மாத்திரமே ரீசன் இல்லை. நம்ம இங்கே பார்க்கும்போது இவன் வந்து போன போன குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆனது பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் த்ரீக்கு எக்ஸிட் ஆனதுக்கு இவன் ரெண்டு எடுக்கும்போது அதனால இது ஒரு பெரிய லெவலில் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் இந்த குவார்ட்டருக்கு நமக்கு அது போன குவார்ட்டருடைய ரிசல்ட்டை போட்ட உடனே நமக்கு ஒன் பாயிண்ட் செவன்ட்டி த்ரீன்னு வந்த உடனே பதினேழு மடங்கு கூட இருக்குது. அதனால இன்னும் நல்லா ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி கியூ த்ரீ கியூ ஃபோர் வந்து இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. கியூ ஃபோர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எவ்வளோ கம்மியாக இருக்குன்னா ஒரு பத்து பர்சன்ட் கம் பதினஞ்சு பர்சன்ட் கிட்டக்க கம்மியாக இருக்குது. அதாவது ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு பைசா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு மைனர் கரெக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ரூபா இல்லாட்டி ஆமாம் அந்த முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூடவே நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் லெவல்லையோ அந்த ரேஞ்சில் ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா கியூ ஃபோருக்கு மேலே கொடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க சூப்பராக அப்சைட் மூவ்மெண்ட் இருக்கும். இல்லை அவன் எக்ஸிட் ஆகக்கூடிய இந்த ஃப்ராக்ஷனுக்குள்ளே வந்தான் அப்படின்னு சொன்னால் நல்லா பெரிய கரெக்ஷனே வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் நம்மளுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் என்னுடைய price range bullish trend bullish ட்ரெண்டாக இருந்ததுன்னா நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி எழுபத்தி ஆறு இருக்கு. இதுல நூற்றி நாற்பத்தி ஆறுங்கிறது மிட் பாயிண்டா இருக்கு. இவன் ஆல்ரெடி நூற்றி எண்பத்தி மூணு வரைக்கும் போயிட்டான். நமக்கு வந்து அது அடுத்த குவார்டருக்கு உண்டான ப்ரைஸும் சேர்த்து போயிட்டான். அப்ப இவன் வந்து இவன் இது எடுக்கிற சப்போர்ட் எடுக்கிறதுங்கிறது நூற்றி ஐம்பத்தி மூணுல இருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு இந்த ரேஞ்சு. அப்படி இல்லைன்னா நூற்றி நாற்பது நூற்றி இருபத்தி அஞ்சு இந்த ரேஞ்சுக்கும் சப்போர்ட் எடுக்க முடியும். இல்லாட்டி நூற்றி முப்பத்தி ரெண்டுலையும் சப்போர்ட் எடுக்க முடியும். ஸோ இப்போ இவன் எவ்வளோ தூரத்துக்கு இறங்குறான்னு பார்ப்போம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்ல நம்ம வந்து எடுத்திருக்கிறது எஸ் ஒன்லேருந்து ஆர் ஒன் வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஏன்னா பிபி ஜோனோட பிபி பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். அதனால பிபி ஜோனை உடைச்சான்னா மேலே ஆர் ஒன், பிபி ஜோனை கீழே உடைச்சான்னா எஸ் ஒன். இது நம்ம இதான் லாஜிக்கில் எடுத்திருக்கிறோம். இப்போ எஸ் ஒன் இது சப்போர்ட் ஒன்னுங்கிறது தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூற்றி ஆறு. பிபியோட பாட்டம் பிபி ஜோன்னாக்கு பிரேக் பாயிண்டோடைய ஜோன், அது break break point bottom, break point, break பாயிண்டோடைய top அப்படின்னு சொல்லிட்டு மூணுத்தையும் நம்ம பிரித்து வச்சிருப்போம். இப்போ பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி மூணு, பிரேக் பாயிண்ட் நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து நூற்றி எண்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்டோடைய டாப் இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, ஆர் ஒன் இரநூத்தி எண்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி நாலு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த சைடு வந்து நமக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் போனோன்னா பிரேக் பாயிண்டோடைய டாப் வரைக்கும் வரான்னு வச்சுக்குவோம். அதே சமயத்தில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் வரைக்கும் வரான். அதை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் நமக்கு வருது. இவன் இந்த இடத்துல எண்பத்தி மூணு மார்ச் மாசத்துக்கு பார்த்தோம்னா எண்பத்தி மூணு வச்சிருந்தா மார்ச் மாசத்துல இருந்து அப்படியே லாஸ்ட் வீக்ல இருந்து ஏற ஆரம்பிச்சவன் நல்லா ஏறிட்டான். ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே இந்த சைடு இவ்வளோ பிபியோட பிபி வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் இந்த மாதிரி பிபி அப்படிங்கிற ரேஞ்சோட பாயிண்ட் டு பாயிண்ட் போகிறான் அப்படின்னு சொன்னால் பிபியோட டாப்பை உடைச்சான்னாக்க நல்ல ரிசல்ட் வர்ற பட்சத்தில் அவன் அதை டூக்கு மேலே எடுக்கணும். டூக்கு மேலே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல நமக்கு வந்து நெக்ஸ்ட் ஆவரேஜ் எடுத்தாலே எட்டு புள்ளி ஐம்பத்தி மூணு இபிஎஸோட டிடிஎம் நமக்கு கிடைக்குது. இந்த இதை தாண்டி கூட கொஞ்சம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன்னை ரீச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் இவன் வந்து ஃப்ராக்ஷனில் எடுத்துட்டான்னா எஸ் ஒன்னுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.